அம்மா, என்ன சொன்னீங்க?
என்னடா செய்யறதையும் செஞ்சுட்டு கேள்வி வேற கேக்குறீங்களா? கேள்வி. நான் நீங்க தானத்துக்கு வந்தமா தர்மத்துக்கு வந்தமா? வீட்டுல கிடந்த ஓட்டு வைக்கிற தலையில கட்டிட்டு சீக்கிரம் கொடுத்தா பேர் பேர் வாங்கலாம்னு பார்த்தீங்களா? கொடுத்த பத்தி முதல்லயே இல்லைன்னு சொல்லிருக்கணும். எதுக்கு இந்த பித்தலாட்டம்? ஏன் இந்த வெட்டி ஜம்பம்? அம்பாரி காசு இருந்தா போதுமா? அதுக்கு அந்தஸ்து வேண்டாம்.
அம்மா, அளவுக்கு மீறி பேசுறீங்க. ஊரே சொல்லுங்க எங்க கௌரவத்தை பத்தி. நான் அன்னைக்கே விளக்கமாக சொன்னேன், நாங்க ஏழைங்க தான், அதிகமா ஒண்ணும் எதிர்பார்க்க வேண்டாம். என்ன வக்கீல் சார் பேசாம நிக்கிறீங்களே, சொல்லுங்களேன். ஆமா சார் சொன்னேங்க. ஆனா உங்க பட்ஜெட் இவ்வளவு மோசமா இருக்கும்னு நான் கண்டேனா? அதுக்கு நானா பொறுப்பு?
இப்படி எல்லாம் சாமர்த்தியமா பேசினா போதுமா? அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் செய்ய வேண்டாம்.
என் அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி தான் செஞ்சிருக்கேன்.
இதுதான் உங்க அந்தஸ்து. இந்த லட்சணம் தெரிஞ்சிருந்தா உங்க வாசல் மிதிச்சிருக்கவே மாட்டோம்.
இப்படியும் பேசுவேன் தெரிஞ்சிருந்தா என் பொண்ணையே கொடுத்திருக்க மாட்டேன்.
அப்படின்னா உங்க பொண்ணு உங்க வீட்டிலேயே வச்சுக்கோங்க. இப்படி ஒரு கல்யாணம் நடக்கலன்னு நினைச்சுக்கோங்க.
அது எப்படிமா முடியும்? கட்டின மாங்கல்யம் என்ன
அவசியம் இல்லைன்னா அரசு போட சொல்லுங்க. ஏன் சத்தம் போடுறீங்க?
அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
எங்களுக்கு ஒண்ணும் புத்தி சொல்ல வேண்டாம்.
என்ன சுபேதார், நீங்க கூட அப்படி ஆத்திரப்பட்டா இப்படி? இப்ப என்ன முடிஞ்சு போச்சு?
போச்சு டாக்டர், எங்கள் மானம் மரியாதை எல்லாம் மண்ணா போச்சு. இப்படி நடக்கணும்னு தெரிஞ்சிருந்தா என் பொண்ணு ஒரு குளம் குட்டையில தள்ளிட்டு நானும்
ஆத்திரப்படாதீங்க அம்மா. இவரை கொஞ்சம் அழைச்சு
கடவுளே, போதும் இந்த சோதனை. ஏழையா இருக்கலாம்.
வைக்கணும்.
இருக்கட்டும்.
அப்படி சொல்லாதீங்க அம்மா.
டாக்டர், நீங்க எதுக்காக வீணா கோவப்படுறீங்க? இன்னும் ஏன் அப்பா பாத்துக்கிட்டே இருக்க? புறப்பட்டு போகலாம். இந்த பொண்ணு போனா ஆயிரம் பொண்ணு காத்துக்கிட்டு இருக்க, ஆயிரம் பொண்ணு.
முடியாத காரியம்மா,
ஓஹோ, பத்து மாதம் சுமந்து பெத்த அம்மாவை விட இன்னைக்கு வந்து உங்களுக்கு வசதி ஆயிட்டாளா?
மன்னிச்சிடுங்கம்மா. என்னை பெத்து வளர்த்ததுக்கு என் ஆயுள் பூரா உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆனா கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிர், எதிர்காலத்து வழிகாட்டி. நான் என் மனைவியை எப்படியும் காப்பாற்றியே தீரணும்.
இதுதான் உன் முடிவா?
வேற என்னம்மா, உங்களுக்கு ஒரு பெண் இருந்து அந்த பெண்ணோட கல்யாண பந்தல்ல இத மாதிரி ஒரு ஆபாசம் நடந்தா உங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். பணத்தாசை குடும்பத்தை கெடுக்கிற ஒரு நாசக்கருவிமா, அதுக்கு நீங்க அடிமையாக வேண்டாம். ஆமா, என் மனைவியை நான் எப்படியும் காப்பாற்றியே தீரணும். மாமா, என் தாய்க்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். இடையில் நேர்ந்த இந்த சின்ன விஷயத்தை மறந்து விடுங்கள்.
தம்பி.